This is my sweet lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அன்றைக்கி தை வெள்ளி வந்து பூஜை பண்ணியிருந்தேன். கடவெள்ளியாக இருந்துச்சா, சரின்ட்டு சக்கரை பொங்கல் வச்சு படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பொங்கலுக்கு வந்து நாங்கள் இங்கே இல்லை, அதனால வந்து சக்கரை பொங்கல் வச்சு படைக்க முடியலை. அதனால சரின்ட்டு இந்த வாட்டி வந்து சக்கரை பொங்கல் வச்சு படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். நானும் ரெடி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து வாசல்லலாம் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் உள்ளார ஏற்றலான்னு சொல்லிட்டு, தை கிருத்திகை அப்படிங்கிறனால வந்து மொதல் நாளே வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு வாசலில் வந்து கோலம்லாம் போட்டிருந்தேன். நம்ம வாசலில் கோலம் போடுறதெல்லாம் பெருசு இல்லை, பசங்க வந்து அழைச்சி வச்சிடுறாங்க, இல்லைன்னா அதில் வந்து தண்ணி எடுத்து ஊற்றிடுறாங்க. என்ன தான் வந்து அழைக்காத அழைக்க நம்ம கோலம் போட்டாலும் எப்படியாவது இவங்க அழைச்சிட்றாங்க. இப்படி தான் வந்து வாசப்படியில் கோலம் போட்டிருந்தேன். நான் எப்பொழுதும் போடுவேன், பட் இது ரீசன் க வந்து டேவாக வந்து போட முடியலை. ஏன்னா இவங்க அழைச்சிட்றாங்க. படியில் தான் உட்காஞ்சி ஹோம்ஒர்க் எழுதுவான் தம்பி, அதனாலே வந்து மேக்ஸிமம் வந்து எந்த ஒரு இதுவுமே அங்கே படியில் பண்ண முடியல. சரி தை வெள்ளியாக இருக்குது, அதே மாதிரி கார்த்திகைலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த வாட்டி வந்து கோலம்லாம் போட்டிருந்தேன். ஈஸியாக மாக்கோலம் போடுறது ஈஸியாக போடலாம். நான் வந்து கட்டி வந்து மாக்கோலம் கட்டி வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதோட வீடியோ வந்து நான் டி டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா நீங்களே சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலே வரும். கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். ஈஸியான மெத்தடில் வந்து நான் மாக்கோலம் கட்டி வீட்டிலே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். நல்லாவே இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே ஆகுது, நல்லாவே இருக்குது. நீங்கள் அந்த மாக்கோலம் கட்டியில் மஞ்சள் சேர்த்து அதேமாரி குங்குமம் சேர்த்து கூட நீங்கள் போட்டாலுமே வந்து நீட்டாகவும் இருக்கும், அழகாகவும் அழகாகவும் இருக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும். ரொம்ப நாளாக ஆயிடுச்சு நம்ம வந்து அந்த மாக்கோலம்லாம் போட்டு. பசங்க அழைச்சிருவாங்கிறது தான் மேபி அதிகமாக போடுறதில்ல. இப்போ வந்து சரி வெள்ளிக்கிழமையாக இருக்குன்ட்டு தான் நான் போட்டிருந்தேன். எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். இன்றைக்கி சக்கரை பொங்கல் வச்சு தான் படைச்சிருந்தேன். நான் எப்பொழுதுமே வந்து வெள்ளி செவ்வாய் எல்லாம் செவ்வாய்க்கிழமை இல்லைனாலும் வெள்ளிக்கிழமை வந்து உப்பு அதேமாதிரி மஞ்சத்தூள் வாங்கி படைக்கிறது வழக்கம். அதே மாதிரி அந்த கிழங்கு அந்த அந்த கண்ணாடி பார்த்து வச்சுருக்க உப்பு கிழங்கு வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மாற்றிடுவேன். வந்து வீட்டு வந்து பாசிட்டிவ் எனர்ஜியாக காட்டும். ரொம்ப நாள் ஆகிடுச்சி வீடு பூரா சாம்பிராணி போட்டு, ரொம்ப நாள் இல்லை ரொம்ப வருஷம் கூட ஆகும் வீடு பூரா சாம்பிராணி போட்டு. அழகாக வந்து வீடெல்லாம் வந்து ஃபுல்லாக சாம்பிராணி போட்டு நீட்டாக அழகாக பார்க்கும்போது வந்து பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். நல்லா புகை மூட்டத்தோடு பார்க்கும்போது ப்ளசண்ட்டாகவும் இருக்கும். எல்லா இடமும் விட்டு ரூமு ஜ எல்லா இடத்துலையுமே வந்து இந்த சாம்பிராணியை போட்டு புகையெல்லாம் வந்து வீடு பூரா பரவுற மாதிரி வச்சுட்டேன். அது வந்து ரொம்ப நாளாக ஆச்சா வேறு ஒரு ஒரு பிரிஸ்காக இருக்கும் பார்க்கும் போதே. அந்த சாம்பிராணியோட வாடை சாமி கும்பிடும் போது வந்து அவ்வளோ எனர்ஜியாக இருக்கும். உங்களுக்கு அதெல்லாம் தோணுமா அப்படின்னு சொல்லுங்கள்.
நான்லாம் சாமி கும்பிட்டேன்னா ஒரு ஏரியா சாமி கும்பிட்டுக்கிட்டே இருப்பேன். இல்லைன்னா சாமியை கும்பிடலைன்னா அப்படியே விட்டுருவேன். அதை மாதிரி தான், ரொம்ப அடிக்ட்லாம் கிடையாது. கண்டிப்பாக வந்து நம்மளை வந்து இயக்கிறது வந்து தெய்வம் அப்படிங்கிற மாரி ஒரு நம்பிக்கை. கண்டிப்பாக வந்து நான் சாமியெல்லாம் கும்பிடுவேன். ஆனால் அந்த அளவுக்கு வந்து ஒரு ரிஸ்க்காலாம் வந்து ரொம்ப அதிகமாக இழுத்து போட்டுலாம் செய்ய மாட்டேன். நம்ம உடம்பு வருத்திக்கிட்டு எதையுமே செய்யக்கூடாது அப்படின்னு நினைப்பேன். ஏன்னா வந்து இப்போ ஒரு நாள் வந்து எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இன்னொரு நாள் படுத்துக்கிறதுக்கு அழகாக வந்து நீட்டாக வந்து பொறுமையாக எல்லா வேலையும் செஞ்சுட்டு போயிடலாம். அதனாலே வந்து எதையுமே வந்து அந்த அளவுக்கு இழுத்து போட்டுலாம் செய்கிறது கிடையாது. மனசு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக எல்லாத்தையும் இழுத்து போட்டுக்கிட்டு ஒரு நாளில் வந்து எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிருவேன். அது ஒரு பாசிட்டிவாகவும் இருக்கும். ஆனால் வந்து அந்த ஒரு நாள் வந்து பிரிஸ்காக இருக்கும். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா அப்படியே சோம்பேறி ஆகிடும், உடம்பு முடியாமல் போயிடும். இதனாலே வந்து அந்த அளவுக்கு எதையுமே இழுத்து போட்டு செய்கிறது கிடையாது. இன்றைக்கி வந்து எப்படியாவது சாமி கும்பிட்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சக்கரை பொங்கல்லாம் ரெடி பண்ணி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நீராவிட்டு ரொம்ப நல்லா நல்லபடியாக வந்து மனசுக்கு ரொம்ப அமைதியாகவும் இருந்துச்சு அந்த சாமி கும்பிட்டு இருந்தது. எப்பொழுதும் போல் வந்து புக்கு இப்போ விநாயகர் அகவல் படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பசிக்குதுன்னு சொல்லியிருந்தாங்களா ஹஸ்பண்டு, அதனால வந்து வாழைப்பூவில் வந்து பஜ்ஜி மாரி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து வாழைப்பூ ரெடி பண்ணுறதுக்காக வந்திருந்தேன். இந்த வாழைப்பூ வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதேமாரி நீங்கள் கூட்டு மாரி வச்சு சாப்பிட்லாம், பொரியல் மாரி வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா அதுமாரி பஜ்ஜி கூட போட்டு சாப்பிட்லாம். எண்ணெய் அதிகமாக சேர்த்துக்க விரும்பலை அப்படின்னா அதுமாரி பஜ்ஜை தவிர்த்துட்டு கூட்டு மாரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா வயிறு புண்ணுலேருந்து எல்லாத்தையும் குணப்படுத்தும். இந்த வாழைப்பூவை க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. நடுவில் உள்ள அந்த தொப்புள் கொடின்னு சொல்லுவாங்க, அந்த ந அதுவும் வந்து அப்புறம் நரம்புன்னு சொல்லுவாங்க, ரெண்டுத்தையும் எடுத்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். நீங்கள் இதே வந்து அருவாமனையில் அரிஞ்சிங்க அப்படின்னா அழகாக அதுக்கு அரிஞ்சே எடுத்துடலாம். ரொம்ப ஈஸி தான் அந்த வாழைப்பூவை க்ளீன் பண்ணுறது. வாழைப்பூ அதுமாரி எல்லா த அந்த இதெல்லாம் நரம்புலாம் எடுத்ததுக்கப்புறம் ஒரு வாட்டி நல்லா அலசினதுக்கப்புறம் வடிகட்டி போட்டு வடிகட்டிட்டு அந்த வாழைப்பூ இதிலே எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி பஜ்ஜி ரெசிபிக்கு வந்து பஜ்ஜி மாவு கடையிலலாம் வாங்கலை, நானே வந்து ரெடி பண்ணிக்கலான்ட்டு. அதுக்கு வந்து கடலை மாவு ஒரு ஒரு கப்புனா அதில் அரை கப்பு வந்து அரிசி மாவு, பெருங்காயம், அதேமாரி ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் கலர் வேணுனாலும் காஷ்மீரி தூள் போட்டுக்கலாம், அப்படி இல்லைனாலும் நீங்கள் கலர் பவுட்ரு கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு கரம் மசாலா, உப்பு தேவையான அளவு போட்டு இது நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஒரு நல்லா ஒரு இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். அப்போ தான் வந்து பஜ்ஜி வந்து நல்லாவும் இருக்கும். இன்னொன்று வந்து நீங்கள் இதில் சோடாப்பு போட்டுக்கிறனாலும் போட்டுக்கலாம். பட் நான் சோடாப்புலாம் போடல. இதுவே வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால வந்து நான் சோடாப்பு எதுவுமே போடலை. எண்ணெயை நல்லா காய வச்சு எடுத்ததுக்கப்புறம் இந்த பஜ்ஜி வந்து ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் ஒன்று ஒன்றாவும் போட்டுக்கலாம், அப்படியே போட்டு இது பண்ணாலுமே வந்து அது வந்து அந்த அளவுக்கு பிரிஞ்செல்லாம் வராது, நல்லா நீட்டாகவே இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு போட்டதுக்கப்புறம் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்திங்கன்னா பஜ்ஜி ரெடி ஆயிடும். இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருந்தீங்கனாலும் கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபைனலாக வந்து ஒரு பேட்ச் எடுத்ததுக்கப்புறம் அடுத்த பேட்சும் போட்டுக்கிட்டேன். இந்த வாழைப்பூவில் பெனிஃபிட் நிறையா இருக்குது. நீங்கள் பஜ்ஜாவும் சுட்டு சாப்பிட்லாம், இல்லைன்னா வேறு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கூட்டு அது மாரி வச்சு சாப்பிட்லாம். சாம்பார் கூட வச்சு சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இது முடித்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு வந்து ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் இருந்துச்சு, அதையும் போட்டு பசங்க வந்து வாழைப்பூலாம் சாப்பிட மாட்டாங்க, நம்ம சாப்பிட்டா உண்டு, அவங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு மட்டும் உருளைக்கிழங்கு பஜ்ஜி போட்டு சாப்பிட்டுட்டு நைட்டு டி டின்னர் வேலையை ஆரம்பிச்சிட்டேன். அன்றைக்கி மாவு தான் அரைச்சிருந்தேன். இந்த மாவோட ரெசிபி வந்து நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். மெஷர்மெண்ட்டு பார்த்திங்கன்னா நல்லாவே இருந்துச்சு. இது வந்து நான் ஃபுல்லாக வந்து ரேஷன் அரிசியில் தான் செஞ்சுருந்தேன். கடை அரிசி வந்து எதுவுமே நான் சேர்க்கவே இல்லை, நல்லாவே வந்துருந்துச்சு. இதோட ரெசிபி வந்து நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். மாவெல்லாம் இருந்துச்சா எல்லாத்தையும் வலிச்சு வச்சுட்டு ஒரு இடத்துல வந்து எடுத்து வச்சுட்டு இட்லி ஊற்றிட்டு தக்காளி சட்னி தான் வந்து வச்சுருந்தேன். தக்காளி சட்னி ரெசிப்பியும் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன், ஷார்ட்ஸாக ஷேர் பண்ணியிருக்கேன். வேணால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தரேன், செக் பண்ணி பாருங்கள். ஒரு வழியாக வந்து இட்லிலாம் சுட்டு முடித்து எடுத்து வச்சாச்சு. நான் வந்து எப்பொழுதுமே வந்து துணி போட்டு தான் இட்லி ஊற்றுவேன். ரெண்டு பானை இருக்குது, இருந்தாலுமே வந்து அந்த துணி போட்டு இட்லி ஊற்றுனா தான் ஏதோ நல்லா இருக்க மாதிரி இருக்கும். அதேமாரி நீங்கள் இட்லி வந்து ஊற்றும் போது வந்து இதுமாரி இதை தட்டில் வந்து கொஞ்சம் கூட வந்து படவே படாது. தண்ணி ஊற்றி தெளித்து எடுத்திங்கன்னா இட்லியை போட்டு த தக்காளி சட்னி வச்சு காட்டியிருக்க பாருங்க. இட்லி நல்லா சாஃப்டாகவே வந்து இருந்துச்சு, சூப்பராகவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட மெஷர்மெண்ட்டு கண்டிப்பாக சொல்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங் மீ.